ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்தபுஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் 10வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க வழியில் செல்பவர்களுக்கான அறிகுறிகள் என்ன, சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதை இந்த பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். பசு பாசம் நீங்கி பதியுடன் கூட்டி கசியாத நெஞ்சம் கசிய கசிவித்து ஒசியாத உண்மை சொருபோதாயத்துற்று அசைவானது இல்லாமை ஆன சன்மார்க்கமே. பசுபாசம் நீங்கி பதியுடன் கூட்டி, ஆன்மாக்களை பாசந்தலையிலிருந்து விடுவித்து பதியாகிய தலைவனுடன் சேர்த்து, இது முதல் நிலை. கசியாத நெஞ்சம் கசிய கசிவித்து, இழகாத கல் போன்ற நெஞ்சையும் கசிந்து கனிந்துருகச் செய்வது, இது இரண்டாவது. ஒசியாத உண்மை சொரு போதாயத்துற்று, நிலையான மெய்ப்பொருள் காட்சியில் திளைத்து உணர்வும் நினைவும் ஒன்றி, இது மூன்றாவது நிலை. அசைவானது இல்லாமை ஆன சன்மார்க்கமே. இவ்வாறு மெய்ப்பொருளை காட்சியில் திளைத்து உணர்வும் நினைவும் ஒன்றி அசைவின்றி இருப்பது சன்மார்க்கமாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பசுபாசம் நீக்கி பதியுடன் கூட்டி கசியாத நெஞ்சம் கசிய கசிவித்து ஒசியாத உண்மை சொருபோதாயத்துற்று அசைவானது இல்லாமை ஆன சன்மார்க்கமே. ஆன்மாக்களை எல்லாம் பாசத்தலையிலிருந்து விடுவித்து பதியாகிய பரம்பொருளான சிவபெருமானும் தலைவனுடன் சேர்த்து விலகாத கல் போன்ற நெஞ்சத்தை எல்லாம் கசித்து கனிந்துருகச் செய்து நிலையான மெய்ப்பொருள் காட்சியில் திளைத்து உணர்வும் நினைவும் ஒன்றி அசைவின்றி இருப்பது சன்மார்க்கம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.